அன்பான ஜோதிடாபிமானிகளே, வாஸ்து பிரியர்களே, எவ்வகையான செடிகளை நம் வீட்டில் வளர்க்கலாம் என்பதை சுருக்கமாக வாஸ்து ரீதியாக காண்கிறேன். இதன் பெயர் நித்திய கல்யாணி என்று பெயர். இது சாதாரணமாக தினம் தினம் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு மலர் பூத்து கொண்டே இருக்கும். இதற்பால் தான் நித்திய கல்யாணி செடி, இதை வளர்க்கலாம். அதன் பெயர் பூசணி செடி, இது கூட நற்பலன் தரும். அதுபோல் கத்தாழை, விதவிதமான கத்தாழைகளை வளர்த்தால் கூட வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு அது நல்வழி காட்டும். அதன் பிறகு இது வருகிற ஒரு அபூர்வ செடி, இதுவும் நற்குணங்களுக்கு வழிகாட்டும். அதேபோல் இது ரோஜா. ரோஜா எல்லாவற்றிலும் முக்கியமான ரோஜா. அதன் பின் செம்பருத்தி மற்றும் முல்லை, இந்த ரெண்டு செடிகள் கூட நற்பலன் தரும். அதுபோக சிவப்பு ரோஜா, எப்பொழுதுமே நன்மை செய்யக்கூடிய சிவப்பு ரோஜா. அதன் பின்பு இதை பாருங்கள், ஒரு அற்புதமான இது இது போல செடிகளை வளர்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இது ஒரு பலா. இது பலாவில் ஒரு அதிபயங்கர பலா செடி. இதில் காய்ச்சி தொங்கும் காய்கள்லாம் உடலுக்கும் நிறைய உண்மையான இதனுடைய பாலை விதவிதமாக காணப்படும். அது போக முல்லை, முல்லை வந்தால் மேற்கு திசையில் முல்லை வளர்த்தால் கூட நல்பலன் தரும். அதற்போல் செம்பருத்தி, இது ஒரு மல்லை குரு பகவானுக்கு ஏற்ற இந்த மலர்களை மாலையில் குரு படத்திற்கு வைத்தால் கூட நல்லது நடக்கும். அதன் பிறகு இது சனி பகவானுக்கு ஏற்ற சனி பகவானை இதை வைத்து வணங்கும் பொழுது அற்புதமான நிலைகள்லாம் நடக்கும். அதன் பிறகு இது ஒரு செந்நிற பூக்கள் வளர்க்கும் பொழுது கூட நன்மைகள் அதிகம் வரும். ஆகவே இப்படிப்பட்ட அது போக இப்படிப்பட்ட மலர்களையும் நீங்கள் வளர்க்கலாம். இது மேற்கு திசையில் இருக்கு. மேற்கு திசையில் இருந்தால்தான் வாழை எண்ணெய் நடுவில் இது சிவபெருமானுக்குள்ள அற்புதமான படமாகும். சிவபெருமானை பூஜிக்க இந்த திரளிப்பூ வைத்தால் இது ஒரு வகையான சமையலுக்கு உபயோகிக்கப்படும் ஒரு புல் வகை. இது அற்புதமான கருவேப்பிலை, கற்பூரவல்லி, வாழை பழ, அது போக கருவேப்பிலை, முருங்கை, இது வெற்றிலை. வெற்றிலை செடி கூட சுலபத்தில் எங்கும் வளர்வதில்லை. இது போன்ற இது மாதுளை.
மாதுளை செடி கூட வளர்க்கலாம். இதேபோல் முல்லை, அதேபோல் இது எலுமிச்சையில் ஒரு அபூர்வ வகை, அதுபோக பிரண்டை, துளசி, இப்படியாக ஒரு தோட்டத்தில் இது போன்ற மலர்களை நீங்கள் வளர்த்து கொண்டால் வாஸ்து ரீதியாக அற்புதமான நற்பலனை அள்ளி அள்ளி தரும் என்பதற்கு இந்த தோட்டமே சான்றாக வளர்கிறது. நன்றி, வணக்கம்.